அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு புவியியல் பகுதியில் மொத்தம் 7 பாடம் இருக்குதுங்க. அந்த 7 பாடத்துக்குள்ளேருந்து தேர்வில் வரக்கூடிய மிக முக்கியமான கேள்வியை நான் அந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன். மொத்தம் 140 கேள்வி இருக்குங்க. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு எது? இதற்கான பதில் கோசி ஆறு. வெள்ளி புரட்சி எதனோடு தொடர்புடையது? இதற்கான பதில் முட்டை மற்றும் கோழிகள் உற்பத்தி. பால் உற்பத்தினா வெண்மை புரட்சி, மீன்கள் உற்பத்தினா நீலப்புரட்சி. தீபகற்ப பீடபூமியின் உயரமான சிகரம் எது? இதற்கான பதில் ஆனைமுடி. ஆரவள்ளி மலைத்தொடரின் உயரமான சிகரம் எது? இதற்கான பதில் குருசிகார். தக்கான பீடபூமி எத்தனை லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது? இதற்கான பதில் 7 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. கிழக்கு தொடர்ச்சி மலை டேஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. இதற்கான பதில் பூர்வாத்திரின்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிங்க, கிழக்கு தொடர்ச்சி மலையை பூர்வாத்திரின்னு சொல்லுவாங்க. இந்தியாவின் பெரிய பாலைவனம் எது? இதற்கான பதில் தார் பாலைவனம். மேற்கு கடற்கரை சமவெளியில் காணப்படும் முக்கிய ஏரி என்ன? இதற்கான பதில் வேம்பநாடு ஏரி. தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் எது? இதற்கான பதில் ஆனைமுடி. நல்லா கவனிங்க, தென்னிந்தியாவின் உயரமான சிகரம்னு சொல்லலாம், தீபகற்ப இந்தியாவின் உயரமான சிகரம்னு சொல்லலாம். இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை எது? இதற்கான பதில் பக்ரானங்கல் அணை. உலகிலேயே மிக நீளமான அணை எது? இதற்கான பதில் ஹிராகுட் அணை. நல்லா கவனிங்க, உயரம் அப்படின்னா பக்ரானங்கல், நீளம் அப்படின்னா ஹிராகுட். இந்தியாவில் தங்க இலை பயிர் என அழைக்கப்படுவது என்ன? இதற்கான பதில் சணல். சணலை தங்க இலை பயிர்னு சொல்லுவாங்க. பருத்தியை வெள்ளி இலை பயிர்னு சொல்லுவாங்க. இந்திய கடற்கரையின் மொத்த நீளம் மற்றும் தீவு கூட்டங்களையும் சேர்த்து. இதற்கான பதில் 7516.6 கிலோமீட்டர்கள். நல்லா கவனிங்க, 7516.6. இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1953. இந்தியாவில் காணப்படும் மண் வகைகள் எத்தனை பிரிவுகளாக வகைப்படுத்தலாம்? இதற்கான பதில் 8 வகையாக பிரிக்கலாம். இந்தியாவின் மிகப்பெரிய காயல் ஏரி என்ன? இதற்கான பதில் சில்கா ஏரி. எங்கே இருக்குது? ஒடிசாவில் இருக்குது. லட்சத்தீவு கூட்டங்களை எந்த கால்வாய் மாலத்தீவிலிருந்து பிரிக்கிறது? நல்லா கவனிங்க, லட்சத்தீவு கூட்டங்களை மாலத்தீவுலேருந்து பிரிக்கிறது 8 டிகிரி கால்வாய். உலகில் சர்க்கரை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? இதற்கான பதில் கியூபா. இந்தியாவில் சணல் பயிரிடுவதிலும் உற்பத்தியிலும் எந்த மாநிலம் முதலிடம் வகிக்கிறது? இதற்கான பதில் மேற்கு வங்காளம். இந்தியாவில் காபி உற்பத்தியில் எந்த மாநிலம் முதன்மை உற்பத்தியாளராக திகழ்கிறது? இதற்கான பதில் கர்நாடகம். சணல் அப்படின்னா மேற்கு வங்காளம், காப்பின்னா கர்நாடகா.
கேரளா மற்றும் கர்நாடக கடற்கரை பகுதிகளில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு எந்த காற்றுகள் உதவுகின்றன? இதற்கான பதில் மாஞ்சாரல். அடுத்த கேள்வி பொறுத்துக. முக்கியமான கேள்விங்க, இதை நல்லா மனப்பாடம் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதற்கான பதில் ஜூம் அப்படிங்கிறது அஸ்ஸாமில் இருக்குது. இது வந்து இடப்பெயர்வு வேளாண் முறைங்க. பொன்னம் அப்படிங்கிறது கேரளாவில் இருக்குது. பொடு அப்படிங்கிறது ஆந்திர பிரதேசத்தில் இருக்குது. பீவார் மாசான் ஒடிசாவில் இருக்குது. பெண்டா பீரா என்பது மத்திய பிரதேசத்தில் இருக்குது. அந்தமான் நிக்கோபர் தீவுகள் எத்தனை தீவுகளை கொண்டது? இதற்கான பதில் 572 தீவுகள் சேர்ந்தது. அரபிக்கடலில் உள்ள லட்சத்தீவுகள் எந்த வகையான பாறைகளால் உருவானவை? இதற்கான பதில் முருகை பாறைகள். மேற்கத்திய இடையூறுகளால் மழைப்பொழிவை பெறும் பகுதி என்ன? இதற்கான பதில் பஞ்சாப். சேசாசலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம் எது? இதற்கான பதில் ஆந்திர பிரதேசம். நல்லா கவனிங்க, சேசாசலம் அப்படிங்கிறது உயிர்கோள பெட்டகம் எங்கே இருக்குது? ஆந்திராவில் இருக்குது. வடமேற்கு திசையிலிருந்து வீசும் தலக்காற்று நார்வெஸ்டர் அல்லது டேஸ் என அழைக்கப்படுகிறது. இதற்கான பதில் நார்வெஸ்டர்னு சொல்லுவாங்க, கால்பைசாகின்னு சொல்லுவாங்க. எந்த திசையிலிருந்து வீசுது? வடமேற்கு திசையிலிருந்து வீசுது. இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் நிறுவப்பட்ட மாநிலம்? இதற்கான பதில் மகாராஷ்டிராவில் உருவாக்கியிருப்பாங்க. தென்னிந்திய ஆறுகளில் மிகப்பெரியது எந்த ஆறு? இதற்கான பதில் கோதாவரி. இந்திய வனவிலங்கு வாரியம் அமைக்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1952. வளிமண்டலத்தின் உயர் அடுக்குகளில் குறுகிய பகுதிகளில் வேகமாக நகரும் காற்றுகள் டேஸ் என்கிறோம். இதற்கான விடை ஜெட் காற்றுகள். எந்த மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகம் காணப்படுகிறது? இதற்கான பதில் செம்மண். இரும்பு ஆக்சைடு இருக்கிறதுனால தான் சிகப்பு நிறமாக இருக்கும். புகழ்பெற்ற சிந்திரி உரத் தொழிலகம் அமைந்துள்ள மாநிலம் எது? இதற்கான பதில் ஜார்க்கண்டில் அமைஞ்சிருக்கு. இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை என்ன? முன்னாடி நம்ம பார்த்துட்டோம், பக்ராநங்கல் அணை. தாமிரப்படிவு அதிகமுள்ள மாநிலம் எது? இதற்கான பதில் ராஜஸ்தான். உலகிலேயே அதிக மழை பெறும் பகுதி எது? இதற்கான பதில் மவுன்சின்ராம். மவுசின்ராம் அமைந்துள்ள இடம் எந்த மாநிலம்? இதற்கான பதில் மேகாலயாவில் அமைஞ்சிருக்கு. இந்தியாவின் சராசரி மழையளவு என்ன? இதற்கான பதில் 118 சென்டிமீட்டர். நால்கோ என்று அழைக்கப்பட்ட தேசிய அலுமினிய நிறுவனம் எப்பொழுது தொடங்கப்பட்டது? இதற்கான பதில் 1981. கரிசல் மண் டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. இதற்கான விடை பருத்தி மண் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ரீகர் மண் அப்படின்னு சொல்லுவாங்க. நோட் பண்ணிக்கோங்க, ரீகர் மண் அப்படின்னு சொல்லலாம். கருப்பு தங்கம் என்று அழைக்கப்படும் கனிமம் என்ன? இதற்கான பதில் நிலக்கரி.
எந்த மாநிலம் இந்தியாவில் அதிக நிலக்கரியை உற்பத்தி செய்கிறது? இதற்கான பதில் ஜார்க்கண்ட். உலகிலேயே மிக நீளமான அணை என்ன? முன்னாடி நம்ம பார்த்துட்டோம், ரிப்பீட்டாக வந்துருச்சு, ஹிராகுட் அணை. ஆந்திர பிரதேசத்துக்கும் ஹரியானாவுக்கும் மாநில விலங்காக இருப்பது என்ன? இதற்கான பதில் கலைமான். இந்திய வனவிலங்கு வாரியம் எப்பொழுது நிறுவப்பட்டது? ரிப்பீட் கொஷின் தாங்க, 1952. இந்திய அரசு எப்பொழுது வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது? இதற்கான பதில் 1972 சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் 1897 தொடங்கப்பட்ட இடம்? இதற்கான பதில் டார்ஜிலிங். அங்கே தொடங்கியிருப்பாங்க, 1897 தொடங்கிட்டாங்க. இந்தியாவிலேயே அதிகளவு காற்றாலைகளை கொண்டுள்ள மாநிலம் என்ன? இதற்கான பதில் தமிழ்நாடு. அதுவும் குறிப்பாக முப்பந்தல் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குதுங்க. அந்த பகுதி தான் அதிகமான காற்றாலை கொண்ட பகுதி, முப்பந்தல். இந்தியாவில் அதிகம் நெல் விளையும் மாநிலம் என்ன? இதற்கான பதில் மேற்கு வங்காளம். இந்தியாவில் தங்க இலை பயிர் என அழைக்கப்படுவது என்ன? முன்னாடி நம்ம பார்த்துட்டோம், ரிப்பீட் கொஷின் தான். சணல் தான் தங்க இலை பயிர். சணல் உற்பத்தியில் உலகில் முதலிடத்தில் உள்ள நாடு என்ன? இதற்கான பதில் இந்தியா. நல்லா கவனிங்க, உற்பத்தியில் நம்ம முதலிடம், ஆனால் ஏற்றுமதியில் இரண்டாம் இடம். ஏற்றுமதியில் முதலிடம் வங்கதேசம். எந்த ஆண்டு இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் தொடங்கப்பட்டது? இதற்கான பதில் 1953. இந்தியாவில் தங்க நாற்கர சாலையின் நீளம் என்ன? இதற்கான பதில் 5846 கிலோமீட்டர்கள். தேசிய தொலை உணர்வு மையம் அமைந்துள்ள இடம்? இதற்கான பதில் ஹைதராபாத்தில் இருக்குது. இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு என்ன? இதற்கான பதில் 1872. இந்தியாவின் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1995. தங்க நாற்கர சாலை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1999 தொடங்கியிருப்பாங்க. டேஸ் அதிவிரைவு வண்டி இந்தியாவின் மிக அதிவேக ரயில் வண்டி ஆகும். இதற்கான பதில் கதிமான் எக்ஸ்பிரஸ், காதிமான் அப்படின்னு சொல்லுவாங்க. கொங்கன் ரயில்வே அமைக்கப்பட்ட ஆண்டு 1998 அமைச்சிருப்பாங்க. இந்தியாவில் எத்தனை பெருநகரங்களில் மெட்ரோ ரயில் சேவை வழங்கப்படுகிறது? இதற்கான பதில் 8 நகரங்கள். இந்திய மாங்கனீசு தாது நிறுவனம் எந்த இடத்தை தலைமையிடமாக கொண்டுள்ளது? இதற்கான பதில் நாக்பூர். உலகளவில் இந்தியா மாங்கனீஸ் தாது உற்பத்தியில் எத்தனையாவது பெரிய நாடு? இதற்கான பதில் 5வது பெரிய நாடு. இந்தியாவின் முதல் அஞ்சல் வில்லை 1852ஆம் ஆண்டு எங்கு வெளியிடப்பட்டது? இதற்கான பதில் கராச்சி.
தாமிர படிவு அதிகமுள்ள மாநிலம் எது? இதற்கான பதில் ராஜஸ்தான். பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு என்ன? கோசி ஆறு. நிறைய கொஷின் வந்து ரிப்பீட்டாக வந்துக்கிட்டே இருக்குங்க. எக்ஸாமுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால நாங்கள் கிராஸ் செக் பண்ணல, அப்படியே வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ ரிப்பீட்டாக வந்தால் கூட ரிமெம்பர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதி டேஸ் என அழைக்கப்படுகிறது. இதற்கான பதில் தீபகற்பம். பாக் நீர் சந்தி மற்றும் மன்னார் வளைகுடா எந்த பகுதியை இந்தியாவிடமிருந்து பிரிக்கிறது? இதற்கான பதில் இலங்கை. இலங்கையையும் இந்தியாவையும் பிரிப்பது பாக் நீர் சந்தியும் மன்னார் வளைகுடாவும். இந்திய நிலக்கரி நிறுவனம் மேற்கு வங்காளத்தில் உள்ள எந்த இடத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது? இதற்கான பதில் கொல்கத்தா. தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் எது? இதற்கான பதில் ஆனைமுடி. பழைய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளிக்கு பெயர் என்ன? இதற்கான பதில் பாங்கர். நல்லா கவனிங்க, பழைய வண்டல் மண்ணுனா பாங்கர், புதியதுன்னா காதர். பெட்ரோலியம் டேஸ் என அழைக்கப்படுகிறது. இதற்கான பதில் தாது எண்ணெய். பழவேற்காடு ஏரி எந்த இரண்டு மாநிலங்களுக்கு இடையில் அமைந்துள்ளது? இதற்கான பதில் தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசம். இந்தியாவின் முதல் பருத்தி நெசவாலை 1818ஆம் ஆண்டு கொல்கத்தாவுக்கு அருகிலுள்ள எந்த இடத்தில் தொடங்கப்பட்டது? இதற்கான பதில் போர்ட் கிளாஸ்டர். இந்தியாவின் முதல் காகித தொழிற்சாலை 1812ஆம் ஆண்டு மேற்கு வங்காளத்தில் உள்ள எந்த இடத்தில் தொடங்கப்பட்டது? இதற்கான பதில் செராம்பூர். பருத்தி இலையிலிருந்து விதைகளை பிரித்தெடுக்கும் முறைக்கு பெயர் என்ன? இதற்கான பதில் ஜின்னிங். பரப்பளவின் அடிப்படையில் இந்தியா எத்தனையாவது உலகின் பெரிய நாடு? இதற்கான பதில் ஏழாவது பெரிய நாடு. அட்ச தீர்க்க பரவலின்படி இந்தியா முழுமையும் டேஸ் அரைக்கோளத்தில் அமைந்துள்ளது. இதற்கான பதில் வடகிழக்கு அரைக்கோளத்தில் அமைந்துள்ளது. வடகிழக்கு என்பது கரெக்டு, சரிங்களா? நன்றாக பார்த்துக்கோங்க, வடகிழக்கு என்பது கரெக்டு. இந்தியாவை இரண்டாக பிரிக்கும் மையக்கோடு எது? இதற்கான பதில் 23.5 டிகிரி வடக்கு. இந்தியாவின் வடமுனை எது? இதற்கான பதில் இந்திரா கோல். எங்கே இருக்குது? ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. இந்தியாவின் மிக உயரமான சிகரம் எது? இதற்கான பதில் காட்வின் ஆஸ்டின். அடுத்த கேள்வியை பாருங்கள். உலகின், அதாவது இமயமலையின் மிக உயரமான சிகரம் என்ன? இதற்கான பதில் எவரெஸ்ட் சிகரம். இந்தியாவின் முதல் வாகன தொழிலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1947. இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது? 1872இல் பண்ணியிருப்பாங்க. இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? இதற்கான பதில் சிக்கிம். இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் எது? இதற்கான பதில் பெங்களூரு. 1970ஆம் ஆண்டு இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் மென்பொருள் தொழிலகம் எது? இதற்கான பதில் டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ்.
இந்தியாவின் மேற்கு கிழக்கு பரவல் எது? அதாவது மொத்தம் எத்தனை கிலோமீட்டர்னு கேட்குறாங்க. மேற்கு கிழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மி தான், 2933 கிலோமீட்டர்கள். 2933 கிலோமீட்டர்கள். அதுவே வடக்கு தெற்குன்னா 3214 கிலோமீட்டர்கள். குறைந்த பாலின விகிதம் உள்ள யூனியன் பிரதேசம் எது? இதற்கான பதில் டையூ டாமன். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்திய மக்கள் தொகையில் எழுத்தறிவு விகிதம் டேஸ் ஆகும். இதற்கான பதில் 74.04%. எந்த மாநிலம் எழுத்தறிவில் 93.9% பெற்று இந்தியாவின் முதல் மாநிலமாக உள்ளது? இதற்கான பதில் கேரளா. குறைந்த எழுத்தறிவு பெற்ற மாநிலம் எது? இதற்கான பதில் பீகார். எந்த மாநிலம் குறைந்த நகரமயமாக்கப்பட்ட பகுதியாகும்? இதற்கான பதில் இமாச்சல பிரதேசம். எந்த மாநிலம் மிகுந்த நகரமயமாக்கப்பட்ட பகுதியாக உள்ளது? இதற்கான பதில் கோவா. இந்தியாவின் கிழக்கு மேற்கு பரவல் எத்தனை தீர்க்கங்களை கொண்டுள்ளது? இதற்கான பதில் 30 டிகிரி தீர்க்கங்களை கொண்டது. இந்திய கடற்கரையின் நீளம் என்ன? இதற்கான பதில் 6100 கிலோமீட்டர்கள். நல்லா கவனிங்க, தீவுகளை சேர்த்தாம 6100, தீவுகளை சேர்த்துனா 7516.6. இமயமலைகள் டேஸ் என அழைக்கப்படுகிறது. இதற்கான பதில் பனி உறைவிடம். உலகின் கூரை என அழைக்கப்படுவது எது? இதற்கான பதில் பாமீர் முடிச்சு. டிரான்ஸ் இமயமலை, அதாவது மேற்கு இமயமலை, ஜம்மு காஷ்மீர் மற்றும் எந்த பகுதியில் அமைந்துள்ளது? இதற்கான பதில் திபெத் பீடபூமி பகுதியில் அமைந்துள்ளது. இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து எந்த இடத்தில் 1925 தொடங்கப்பட்டது? இதற்கான பதில் மும்பையில் தொடங்கியிருப்பாங்க. இந்தியாவில் பழமையான மலைத்தொடர் எது? இதற்கான பதில் ஆரவள்ளி மலைத்தொடர். நேபாளம் மற்றும் சிக்கிம் இடையே அமைந்த சிகரம் எது? இதற்கான பதில் கஞ்சன்ஜங்கா. இமாச்சல பிரதேசத்தில் எந்த கணவாய் உள்ளது? இதற்கான பதில் சிப்கிலா அப்படிங்கிற கணவாய் இருக்கும். ராஜஸ்தான் சமவெளியில் காணப்படும் முக்கிய ஆறு எது? இதற்கான பதில் லூனி ஆறு. தேயிலை மற்றும் காபி பயிரிடுவதற்கு ஏற்றதாக உள்ளது எது? இதற்கான பதில் சரளை மண். இந்தியாவில் எத்தனை பெரிய துறைமுகங்கள் உள்ளன? இதற்கான பதில் 13 பெரிய துறைமுகங்கள் இருக்குது. ராஜஸ்தான் சமவெளியில் உள்ள மிகப்பெரிய ஏரி என்ன? இதற்கான பதில் சாம்பார் ஏரி. பழைய வண்டல் படிவுகளை கொண்ட நிலத்தோற்றம் எது? இதற்கான பதில் பாங்கர். பழைய வண்டல் மண்ணுனா பாங்கர், புதிய வண்டல் மண்ணா காதர். மிதவெப்பமண்டல காடுகள் டேஸ் என அழைக்கப்படுகிறது. இதற்கான பதில் சோலாஸ்.
இந்திய வேளாண் கழகம் எந்த ஆண்டை சர்வதேச திணைப்பயிர் ஆண்டாக அனுசரித்தது? இதற்கான பதில் 2023. இது முக்கியமான கேள்விங்க, எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு நிறைய இருக்குது. புதிய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளி எது? இதற்கான பதில் காதர். முதல் இந்திய விமான போக்குவரத்து எந்த ஆண்டில் அலகாபாத்திலிருந்து நைனிக் என்ற இடத்திற்கு தொடங்கப்பட்டது? இதற்கான பதில் 1918 தொடங்கியிருப்பாங்க. அகில இந்திய வானொலி எந்த ஆண்டு முதல் ஆகாசவாணி என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? இதற்கான பதில் 1957. எந்த ஆண்டு இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் ஆரம்பிக்கப்பட்டது? அதாவது இஸ்ரோ எப்போ தொடங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. 1969. வண்டல் சமவெளியின் உயரமான நிலப்பகுதி என்ன? வண்டல் சமவெளியில் உயரமான பகுதி இருந்தால் அதுக்கு பேர் சார்ஸ். தமிழ்நாட்டு கடற்கரையின் நீளம் எத்தனை கிலோமீட்டர்கள் ஆகும்? இதற்கான பதில் 1076 கிலோமீட்டர்கள். வண்டல் சமவெளியின் சதுப்பு நிலப்பகுதி? இதற்கான பதில் பில்ஸு. நல்லா கவனிங்க, வண்டல் சமவெளியாக இருக்குது, அதில் உயரமான நிலப்பகுதியாக இருந்தால் சார்ஸு, அதுவே சதுப்பு நிலப்பகுதியாக இருந்தால் அதுக்கு பேர் பில்ஸு. இந்தியாவில் அஞ்சல் குறியீட்டு எண் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1972. ஹெமடைட் மற்றும் ரூட்டைல் எந்த கடற்கரை மணல் பரப்புகளில் கிடைக்கிறது? இதற்கான பதில் கன்னியாகுமரியில் கிடைக்கும். தோல் சார்ந்த பொருட்கள் ஏற்றுமதியில் எந்த மாவட்டம் 37% பங்களிப்புடன் முதன்மையிடம் வகிக்கிறது? இதற்கான பதில் வேலூர் மாவட்டம். இந்தியாவில் வனவிலங்கு ஆராய்ச்சி நிறுவனம் அமைந்துள்ள இடம் எது? இதற்கான பதில் டேராடூன். இந்தியாவில் எத்தனை உயிர்கோள காப்பகங்கள் உள்ளன? இதற்கான பதில் 18 இருக்குது. இந்தியாவின் எத்தனையாவது பெரிய மாநிலம் தமிழ்நாடு? விடை 11வது பெரிய மாநிலம். மாநில விலங்கான வரையாடு காணப்படும் மலை எது? இதற்கான பதில் நீலகிரி மலை. புவிசார் குறியீட்டில் பவானி பெற்ற இடம். பவானிங்கிற இடத்துல புவிசார் குறியீடு எது கொடுத்துருக்காங்கன்னா போர்வைக்காக கொடுத்துருக்காங்க. புவிசார் குறியீட்டில் சுவாமி மலை எதற்கு பெயர் பெற்றது? இதற்கான பதில் வெண்கல சிலைகள். எந்த மாவட்டத்தில் சாம்பல் நிற அணில்கள் சரணாலயம் அமைந்துள்ளது? இதற்கான பதில் விருதுநகர். இது எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குங்க, பார்த்துக்கோங்க. ஜவ்வாது மலையின் மிக உயரமான சிகரம் எது? இதற்கான பதில் மேல்பட்டு. 1967ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட வானியல் தொலைநோக்கி மையம் எங்கு அமைந்துள்ளது? இதற்கான பதில் காவானூர், அங்கே அமைஞ்சிருக்கு. கல்வராயன் மலையின் வடபகுதி டேஸ் என அழைக்கப்படுகிறது. இதற்கான பதில் சின்ன கல்வராயன் என்று அழைக்கப்படுகிறது. சேர்வராயன் மலையில் உள்ள உயரமான சிகரம் எது? இதற்கான பதில் சோலைக்கரடு. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மிக குறைந்த மக்கள் தொகையை கொண்ட மாவட்டம் எது?
இதற்கான பதில் நீலகிரி. இந்தியாவின் மக்கள் அடர்த்தியில் தமிழகம் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? அடர்த்தியில் 12வது இடத்தில் இருக்கும். கோயம்புத்தூர் பீடபூமியை மைசூர் பீடபூமியிலிருந்து பிரிக்கும் ஆறு எது? இதற்கான பதில் மோயர் ஆறு. தமிழ்நாட்டின் மிக அதிக மழை பெறும் இடம் எது? இதற்கான பதில் வால்பாறையில் இருக்கிற சின்னக்கல்லார். இந்தியாவின் மூன்றாவது அதிக மழை பெறும் பகுதியும் வால்பாறையில் இருக்கிற சின்னக்கல்லார் தான். தீப்பாறைகள் சிதைவடைவதன் மூலம் உருவாவது எது? இதற்கான பதில் கரிசல் மண் உருவாகும். தெற்கு ரயில்வேயின் தலைமையிடம் எது? இது எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். விடை சென்னை. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவுக்கு ஹைப் அப்படிங்கிறதையும் கொடுங்க. உங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக தேவைப்படுது. இதே மாதிரி நிறைய வீடியோ வந்துகிட்டே இருக்குது, தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தமிழகத்தின் இடைநிலை துறைமுகம் எது? இதற்கான பதில் எண்ணூர் என்பது இடைநிலை துறைமுகம். இந்தியாவின் இரண்டாவது பெரிய துறைமுகம் எது? இதற்கான பதில் சென்னை. இதே மாதிரி அடுத்தடுத்து நிறைய வீடியோ வருது. அதுக்கான லிங்க்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் அதையும் பார்த்துடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.